எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் நான் ரெடி ஆகிட்டு நிற்கிறோம் பாருங்கள். ஆறு மாதம் ஆச்சு எங்கள் அம்மாவை பார்த்து. அவங்க வந்து பெங்களூரில் தான் இருக்காங்க, நம்மக்கிட்ட தான் இருந்தாங்க. இப்போ பிரியா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பெங்களூரில் இருக்காங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால இங்கே வர முடியல அவங்களால. ரொம்ப அந்த கொரோனா அப்போ ஃபஸ்ட்டு கொரோனா வந்தப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம் ஆனது அந்த கொரோனாவில். அப்போத்துலேருந்து அவங்களுக்கு வந்து அப்படியே கண்டினியூவாகவே ஹாஸ்பிட்டலு கையும் ஹாஸ்பிட்டலுமா இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து கூட்டின்னு வந்து பார்க்க முடியல. ஏன்னா அப்பா மிலிட்ரியில் இருந்ததுனால அந்த கார்டு வச்சு அம்மாவுக்கு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் பெங்களூரில். அங்கேயே இருக்கிறதுனால நாங்கள் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வரோம். ஆனால் இப்போ தான் வந்து ரொம்ப லாங் ஆகிடுச்சு, ஆறு மாதம் ஆயிடுச்சு எங்கள் அம்மா பார்த்து. வேறு முடியாமல் உடம்பு சரியில்லாமல் அட்மிட்லாம் பண்ணாங்களா, இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்காங்க. இப்போ பார்த்துட்டு அம்மா வந்து கேட்டாங்க, எனக்கு வந்து பருப்பொடிலாம் செஞ்சுட்டு வாம்மா, சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்ணும். அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கம்பு. நானே சொல்லுவேன், எங்களுக்கெல்லாம் கூட கம்பு வடை அம்மா செஞ்சு கொடுப்பாங்கன்னு. கம்பு வடை கேட்டாங்க அம்மா, அதனால் வந்து கம்பு வடை செஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துருக்கிறது நீங்கள் பாருங்கள் சேனலில். ஒருத்தர் கேட்டீங்க இந்த கம்பு வடை எப்படிம்மா செய்யறது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கேட்டதுக்காக நான் நேற்று வந்து செஞ்சேன் நான். இது பாருங்கள். அப்புறம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கம்பு வடையும் எள்ளு உருண்டை. எள்ளு உருண்டை வெறும் எள்ளு உருண்டை இல்லை, அதான் ஆரிய மாவு வச்சு நம்ம வடை மாதிரி தட்டி நல்லா இடித்து, அப்போல்லாம் வந்து உரலில் இடித்து கொடுப்பாங்க எங்கள் அம்மா. அதை வந்து கேட்டாங்க அவங்க, ஏன்னா கொஞ்சம் எழுபது வயசு அவங்களுக்கு, அதனால் இந்த முறுக்கு தட்டு வடை அந்த மாதிரிலாம் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் சத்தானதான் எனக்கு செஞ்சு எடுத்துன்னு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டாங்க, பருப்பு பொடியெல்லாம் வாங்கிட்டு வா செஞ்சுட்டு வாமான்னு. அதனால் இந்த கம்பு வடை, இந்த எள்ளு உருண்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் எழுதிட்டோம், தெரியாது இல்லையா, அதனாலன்னு சொல்லிட்டு இது கருவேப்பிலை பொடி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கருவேப்பிலை பொடி. இது வந்து நம்ம நார்மலாக பருப்பெல்லாம் வச்சு இட்லி பொடி செஞ்சேன். அப்புறம் வந்து சாதத்துக்கு இது வந்து எள்ளு பொடி. எள்ளு பொடி கருவேப்பிலை பொடியெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அம்மா, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நாலு விதமான பொடி செஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ காலையில் எங்களுக்கு வந்து ட்ரெயின் முன்னாடியே போனால் தான் சீட்டு கிடைக்கும், புக் பண்ணலைங்களா, அதனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு அம்மா பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு அங்கே அம்மாவையும் அவங்க வீ ரொம்ப அம்மாவை நான் என் வீடியோவில் அவ்வளோ காமிச்சதே இல்லை. ஏன்னா ரொம்ப நாளாகவே அவங்க ட்ரீட்மெண்ட்லேயே இருந்ததுனால வீடியோக்குள்ளே வர முடியல. எங்களுக்கு வந்து எப்போவுமே நான் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோ வெளியே போனால் வந்து நம்ம சமைச்சு எடுத்துன்னு போயிடுவோம். அதே மாதிரி ட்ரெயின்லேயும் வந்து அந்த அளவுக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. டீ காஃபி கூட நான் குடிக்க மாட்டேன். அதனால் அது நல்லா சூப்பரான பையனுக்கும் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு நம்மளும் எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இட்லி செஞ்சாச்சு. பாக்ஸ் பாருங்கள், ரெடியாக வாங்கியாச்சு. எப்போவுமே இந்த பாக்ஸ் தான் நம்ம வீட்டில் வச்சுன்னு இருப்போம். போகிறப்ப சாப்பிட்டு போட்டுடலாம். இதெல்லாம் அதுக்கு தனியாக பாக்ஸ் இல்லாமல். நாங்களும் ஒரு வாரமாக டிக்கெட் வந்து புக் பண்ணுறோம், டிக்கெட்டே கிடைக்கல. எல்லாம் இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த ஜனவரி ஃபஸ்ட்டுக்கெல்லாம் ஃபுல்லாகிட்டு இருந்தது. இங்கேருந்தே வந்து லோக்மானியா எக்ஸ்பிரஸ் வந்து எட்டே முக்கால் கிளம்புது கோயம்புத்தூரில். அந்த ட்ரெயினில் போனால் எங்களுக்கு நாலு மணி ஆகிடும் போகிறதுக்கு. அதனால் காலையில் டிஃபனுக்கு, அப்புறம் மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ட்ரெயின்லேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால நாலு பாக்ஸ் எடுத்துட்டோம் ரெண்டு பேருக்கு. நானும் அப்பாவும் ரெண்டு பேர் மட்டும் தான் போகிறோம். வா வீடியோக்குள்ள ரெடி ஆகிட்டு தூரம்.
சரி, பேசிட்டு இருக்கல்ல, பேசும்போது இதில் வரக்கூடாதுன்னு
ஒரு வாரம் முன்னாடி பார்த்த அப்பாவோ இப்போ டை அடிக்கிறதுக்குள்ள பாருங்க அப்பாவே மாறிட்டாரு.
மாப்பிள்ளை மாதிரி ஆகிட்டாருல்ல. இப்போ நம்ம பேக் பண்ணிவிட்டு, ஏன்னா எட்டரை ட்ரெயினுக்கு வந்து நாங்கள் ஏழு ஏழரைக்கெல்லாம் போய் நின்னா தான் ட்ரெயின் வரும்போது போய் நிற்கிறோம். சீட்டு கிடைக்கலன்னா சீட்டே கிடைக்காது. அதனால் வந்து சீக்கிரமாக கிளம்பணும். நம்ம பேக் பண்ணிட்டு கிளம்பலாம். நாங்கள் வந்து கம்பு வடைன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்பு அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வடை அதிரசம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா எழும்பி நல்லா வர்றதுனால அதிரசம் அப்படின்றாங்க. அதனால் நம்ம வந்து கம்பு அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோ கம்பு வாங்கிட்டு வந்து அளந்ததில் பார்த்தா இந்த கிண்ணத்தில் வந்து ஒரு கிண்ணம் வந்து எனக்கு கிடைச்சிது கம்பு அரை கிலோவுக்கு. அதை நல்லா வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். நீங்கள் வந்து நைட்டு செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுடுங்க. எவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு மணி நேரம் ஊறினா கூட கம்பு வந்து நல்லா ஊறுச்சுன்னா மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கிடைக்கும். சரியாக ஊறலைன்னா ரவை ரவை மாதிரி இருக்கும் நமக்கு. நல்லா நைஸாக இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ரவையோட கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்குங்க. நான் நைட்டு வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஊற வச்சேன். காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு தான் நான் செய்கிறேன். நான் நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து எடுத்து தண்ணி இல்லாமல் கல் மண்ணெல்லாம் அலசிட்டு நல்லா த ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் கம்பு வந்து ஊறினதுனால கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் தண்ணிலாம். அதெல்லாம் ஊற்றிட்டு நல்லா நாலஞ்சு முறை சுத்தமாக கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா ஆற வச்சுடுங்க ஃபேன் காற்றுல. நம்ம கையில் எடுக்கும்போது ஈரம் வந்து த கம்பில் இல்லாமல் கையில் மட்டும் ஈரம் ஓட்டினா போதும். அந்த அளவுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும் நமக்கு. கம்புலெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப வந்து சத்தானது, உடம்புக்கே ரொம்ப நல்லது. இந்த கம்பு வடை வந்து நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். பத்து நாளைக்கு கூட கெட்டு போகாது. நம்ம பாகு எடுத்து செய்கிறதுனால கெட்டு போகாது. இந்த கிண்ணத்தில் வந்து ஒரு கிண்ணம் கம்புக்கு நான் முக்கால் கிண்ணம் வந்து கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்துக்கிட்டேன். உங்களை இனிப்புக்கு எந்த அளவு தேவையோ அரை அரை கிண்ணமோ இல்லை முக்காவோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து முக்காக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு நூறு நூற்றி ஐம்பது மில்லி வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். நம்ம வந்து வெல்லம் பாகு வந்து மீதி ஆயிடுச்சுன்னா இனிப்பு வந்து பத்தாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் பாகம் சேர்த்துட்டு கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேறு பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால் தண்ணி வந்து கம்மியாகவே வச்சு நம்ம வெல்லம் வந்து காய்ச்சிக்கலாம். நம்ம இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துட்றேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் பிசு பிசுப்பாக வர அளவுக்கு வந்து நம்ம வெல்லம் பாகு வந்து காய்ச்சிக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இதை சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம எள்ளு வந்து நெய்யில் கொஞ்சம் வறுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மணமாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். எள்ளு வந்து நம்ம நெய்யில் வறுத்து போடும்போது கம்பு வடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை எள் எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எள் வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஏலக்காய் வந்து சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த ஏலக்காய் பொடியை ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை சால்ட்டு. இதை நல்லா கலந்துட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற நெய்யும் எள்ளும் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் வந்து காய்ச்சினதுனால சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனில் வச்சு கலக்கிக்கலாம். பாருங்கள், வெல்லம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் ஒரே வாட்டி வந்து நம்ம வடிகட்டிட்டோமா கொஞ்சம் இலக்கமாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து வடை செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் ஊற்றின வெல்லமே சரியாக போச்சு. நான் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்க, அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா வெல்லம் பாருங்கள் இவ்வளோ மீதி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு இந்த வடை வந்து இனிப்பு அவ்வளோ கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நான் டம்ளரில் வந்து பேசிகிட்டே வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். நல்லா எழும்பி வரும் சூப்பராக. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெய் கவர் எடுத்துங்க. அப்படி எண்ணெய் கவர் இல்லைனா கூட வெறும் கவர் எடுத்து நல்லா எண்ணெய் தடவி விட்டு நம்ம இதில் வந்து தட்டிக்கலாம். வாழை இலை இருந்தாலும் வாழை இலையில வச்சு தட்டிக்கங்க. கரெக்டாக இருக்குது. நம்ம உருண்டை பண்ணி தட்டுறதுக்கு வந்து கரெக்டான பக்குவம் இதுதான். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து வடை மாதிரி தட்டிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை பண்ணிங்க. பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அந்த சைஸ் வந்து உருண்டை பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து தடவிக்கிங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை தடவிக்கிங்க. நீங்கள் கையிலேயே இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி அழகாக அப்படி ரவுண்டாக தட்டினீங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் ஓட்டை வடை மாதிரி ஆகிடும். ரொம்ப கனமாக இருந்தாலும் மாவாக இருக்கும். நான் உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நான் சின்ன உருண்டை தான் எடுத்தேன், எவ்வளோ பெருசு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு துணி போட்டு தட்லேயோ இல்லை கீழே வந்து துணி மேலே வந்து இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நம்ம எடுத்து போகிறதுக்கு டக்கு டக்குன்னு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை போட்டுக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி வந்து அதுவாக நல்லா மேலே வந்து எழும்பி வரணும்.
ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா உள்ளே வந்து மாவு வந்து வேகாது, அப்படியே இருக்கும். மேலே மட்டும் இந்த மாதிரி சீக்கிரமாக கலர் வந்துடும். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு போட்டது வந்து வெந்து அப்படியே நின்றுடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நின்றுடுச்சுன்னா வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.